யோபு புத்தகத்தில் முதல் அத்தியாயத்தில் நாம் வாசிக்கிறோம். இறைவன் யோபுவை பற்றி பெருமைப்படுகிறார். எவ்வளவு அருமையான மனிதர், எனது அருமை புதல்வர் யோபு, நீதிமான், பலிகளை ஒப்பு கொடுக்கிறார், எனக்கு ஜெபம் செய்கிறார், தான தர்மங்களை செய்கிறார், கடவுளுடைய திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் மதிப்பு கொடுத்து நடக்கிறார் என்று பெருமைப்படுகிறார் யோபுவுடைய வாழ்வை பார்த்து. அப்பொழுது சாத்தானும் கூட இருக்கிறான். சாத்தான் சொல்லுகிறான், அதில் என்ன ஒரு பெருமை இருக்கிறது? நீர் அவருக்கு 7000 ஆடுகளையும் பசுக்களையும் கழுதைகளையும் ஒட்டகங்களையும் 7 மகன்களையும் 3 மகள்களையும் கொடுத்திருக்கிறீரே, செல்வம் கொழித்திருக்கிறதே, ஆகவே தான் அவன் உங்களுக்கு பலியை ஒப்பு கொடுக்கிறான். இவ்வளவு செல்வச் செருக்கிலே வாழ்வதால் தான் உன்னை புகழ்கிறான், ஜெபம் செய்கிறான், உனக்காக அவன் தான தர்மத்தை செய்கிறான். அந்த செல்வத்தை எடுத்துவிட்டால் கட்டாயம் உம்மை வெறுப்பான், நீதிமானாக இருக்க மாட்டான், பாவியாக மாறுவான் என்று சவால் விடுகிறது சாத்தான். இறைவன் சொல்லுகிறார், அப்படியே நடக்கட்டும், நீ சென்று அவனுடைய செல்வங்களை எடுத்து விடு, எனது நம்பிக்கை அவன் இன்னும் நீதிமானாகத்தான் இருப்பான் என்று திட்டவட்டமாக இறைவன் சாத்தானிடம் சவால் விடுகிறார். சாத்தான் சென்று எல்லாவற்றையும் அழிக்கின்றது. ஒட்டகங்கள், பசுமாடுகள், ஆடுகள், கழுதைகள் எல்லாமே அழிந்து விடுகின்றன. அவருடைய நிலங்கள், விளைச்சல் எல்லாம் நாஸ்தி அடைகின்றது. அவருடைய பிள்ளைகள் 7 மகன்கள் 3 மகள்கள் கொலை செய்யப்பட்டார்கள். எல்லாவற்றையும் இழந்து விட்டார் யோபு. அவருடைய வார்த்தை ஒரே வார்த்தை தான், கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்து கொண்டார். அவருடைய விசுவாசம் பறிபோகவில்லை. அவருடைய விசுவாசம் இன்னும் ஆழமாக வருவதை இறைவன் பார்த்து பெருமைப்படுகிறார். ஆனால் சாத்தானுக்கு அது பிடிக்கவில்லை. மீண்டும் சாத்தான் இறைவனிடம் வருகின்றது. இறைவன் சொல்லுகிறார், பார்த்தாயா எனது அன்பு மகன் யோபுவை, இவ்வளவு செல்வத்தை நான் எடுத்தும் கூட அவன் எனக்கு பலிகளை ஒப்புக் கொடுக்கிறான், ஜெபம் செய்கிறான், எனது திருச்சட்டங்களுக்கு மதிப்பு கொடுக்கிறான்.